அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் ஒன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்று மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இரண்டு கடகலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளையும் தடைகளையும் சந்திச்சுட்டு இருக்கீங்களா? அதற்கு ஒரு நல்ல தீர்வு காணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடினமான நாளாக இருக்க போகிறது. உங்களுடைய பொறுமையை இன்று இழக்காமல் இருப்பது நல்லது. இன்று பணிகளை திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது சிறப்பு. பணியை பொறுத்தவரை பணியிட சூழலை கடினமாக இருக்கலாம். இன்று சக பணியாளர்களிடமிருந்து ஒத்துழைப்பு கிடைக்காது. உங்களுடைய சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டின் புனரமைப்பிற்கான வகையில் கட்டாய பண செலவு செய்ய நேரிடலாம். செலவுகளை திட்டமிட வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நல குறைபாடு ஒன்றிற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை கொடுக்கலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு முயற்சி எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக இயல் திறனை நிரூபித்து காட்டுவீர்கள். அர்ப்பணிப்புடன் பணி செய்து வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை கலகலப்பான அணுகுமுறை காரணமாக துணையை மகிழ்விப்பீர்கள். நல்லுறவை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு அதிகரித்து காணப்படும். தொலைதூரத்தில் இருந்து பணம் வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் காரணமாக மனநிலையும் உடல்நிலையும் ஆரோக்கியமாக காணப்படும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான உணர்வுகள் காணப்படலாம். அதனை தவிர்த்தல் மிகவும் நல்லது. அதிக பணிகள் இருப்பதாக உணர்வீர்கள். இன்று கையாள கற்றுக்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். திட்டமிட்டு பணியாற்றினால் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்று கலகலப்பாக பழக வேண்டும். இதனால் ஆரோக்கியமான உறவு பராமரிக்கப்பட்டு நல்லுறவு மேம்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவீனங்கள் காணப்படுகிறது. பணம் இழப்பிற்கான சாதுரியம் திட் காணப்படலாம். சாதுரியமாக திட்டமிட்டு செலவு செய்யுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கண் எரிச்சல், முதுகு வலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிக பொறுப்பும் பதட்டமும் காணப்படலாம். விவேகமான முறையான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணி சுமை காரணமாக பதற்ற உணர்வு காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் சில விரும்பத்தகாத தருணங்களை சந்திக்க நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டின் சீரமைப்பிற்காகவும் புனர் நிர்மாணத்திற்காகவும் பணத்தை செலவு செய்து எதிர்கொள்ள நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரானதாக காணப்படும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் காணப்படக்கூடிய சிறிய பிரச்சனைகளை கையாள கடின முயற்சி வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி வளர்ச்சியை பொறுத்தவரை உகந்த நாள் அல்ல. இன்று பணி சுமை காணப்படலாம். பணியை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் துணையுடன் உரையாடும் போது கவனம் வேண்டும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் இன்று எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பல்வலி அல்லது செரிமானம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் முன்னேற்றம் காணப்படும். உங்களிடம் ஆற்றல் மற்றும் உறுதி காணப்படும். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று சுறுசுறுப்பாக பணியாற்றுவீர்கள். குறைந்த நேரத்தில் விரைந்து பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையான அணுகுமுறையை கொண்டிருப்பீர்கள். இதனால் உறவு ஆரோக்கியமாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக காணப்படும். நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றல் நிறைந்து காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சீரான ஆரோக்கியமாக காணப்படும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை சிறந்த முறையில் ஆற்றுவதற்கு திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். கடின உழைப்பு மற்றும் உறுதி மூலமாக வெற்றி காணலாம். பணியை பொறுத்தவரை இன்று கடினமான வேலைகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். இதன் காரணமாக உங்களது துணை உங்களை நன்கு புரிந்து கொள்வார். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்கும். வங்கி இருப்பு அதிகமாக காணப்படும். பங்கு வர்த்தகம் லாபகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய புத்துணர்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்த தவறுகளை சரி செய்ய வேண்டும். உங்களுடைய செயல்களை முறையாக ஏற்பாடு செய்து ஒரு கட்டுப்பாடோடு செயல்படுங்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை பொறுமையுடனும் உறுதியுடனும் ஆற்ற வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது பிரியமானவருடைய வார்த்தைகள் உங்களை காயப்படுத்துவதாக உணர்ந்து சோர்வு கொள்வீர்கள். சகஜமாக அணுகுவது மகிழ்ச்சியை உறவிற்கு நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். அதற்கு தகுந்தாற் போல பணத்தை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற கவலைகள் மற்றும் தோல் எரிச்சல் காரணமாக தூக்கத்தை இழக்க நேரிடலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி பெறுவதற்கு அதிக முயற்சி எடுக்க வேண்டும். திட்டமிடுதலும் முயற்சியும் இன்று மிகவும் தேவை. பணியை பொறுத்தவரை அமைதியான இறை வழிபாட்டில் ஈடுபட்டு உங்களது பணிகளை ஆற்றுங்கள். இதனால் வெற்றியும் நல்ல பெயரும் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது நல்லது. நட்பாக அணுகி கலகலப்பாக பழகுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பணத்தை இழக்க நேரிடலாம். இன்று சிறந்த முறையில் பணத்தை கையாள இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை காய்ச்சல் சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் போதிய தைரியம் காணப்படும். உங்களுடைய முயற்சிகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணியும் பணியின் மூலமாக வெற்றி கிடைக்கும். இன்று ஆற்றல் உங்களுக்கு தெரிய வரும் நாளாக அமையும். உங்களிடம் தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அந்யோன்யமாக இருப்பீர்கள். இருவரும் பொருத்தமான ஜோடியாக காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்கும். கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை மற்றும் சலுகை போன்ற கூடுதல் பணம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. உறுதி மற்றும் புத்துணர்ச்சி காணப்படும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை உங்களுடைய சுய மேம்பாட்டிற்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் விரும்பத்தகாததாக இருக்கலாம். என்றாலும் வெற்றி பெறுவதற்கு கடின உழைப்பு வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இன்று உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரித்து காணப்படும் நாளாக அமையலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோ ஆரோக்கியமாக தன்னம்பிக்கை உணர்வோடு நீங்கள் காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். என்றாலும் சிறந்த முறையில் திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை பணியில் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். தொழில் சார்ந்த அணுகுமுறையால் பணிகளை சரிவர ஆற்ற இயலும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உங்களது கருத்துக்களை வலியுறுத்துவீர்கள். நல்லுறவை பராமரிக்க இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவும் செலவும் காணப்படுகிறது. எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சொந்த வளர்ச்சி குறித்த மனக்குழப்பம் காரணமாக பதட்ட உணர்வோடு காணப்படுவீர்கள்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.